ஹலோ வியூவர்ஸ், என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அனைவரையும் வரவேற்கிறேன். வெயில் ரொம்ப கொளுத்துது அப்படின்னு நினைக்கும் போது கடற்கரைக்கு போகணும்னு தோணும். பீச்சில் போய் சில்லுன்னு காற்று வாங்கினா நல்லாயிருக்கும்னு தோணும். அப்போது கடல் பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ளே ஒரு ஓட்டம். அதனால் இன்றைய கவிதை கடல். அலை வந்து மெல்ல தீண்ட ஆரவாரமிடுகிறாய், சலசலவென்ற சத்தம் செல்ல பாடல் இசையோ, கலகல என்றே உன்னை காட்டும் ஓசையும் அதுவோ, சில சமயம் செல்லமாய் சில சமயம் சினமாய் வெள்ளப்பெருக்குடன் வேகமாய் பயணம் செய்கிறாய். நீல நிறத்தில் உன் தேகம் நீண்டு கொண்டே போகிறதே. கால நேரம் கடந்து உன்னை காண்பதிலே ஆனந்தம். சலனமுற்ற மனது உன்னை கண்டால் சந்தோஷம் கொள்கிறதே. நுரை சிரிப்புடன் நீ ஓடிவர கவலை மறந்தே போகிறதே. அமைதியை தேடி நித்தம் உந்தன் மடியை நாடத் தோணுதே. தனிமையில் உன்னை கண்டால் தத்துவம் சொல்கிறாய். இணையுடன் உன்னை கண்டால் இன்பம் நீ தருகிறாய். குழந்தைகளுடன் உன்னை காண வந்தால் குதூகூலம் கொடுக்கிறாய். அலைகடல் அரசனே, ஆண்டாண்டு காலங்கள் ஆனந்தமாய் வாழ்கவே. இந்த கவிதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.